வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 11 நாள் 28 புதன்கிழமை செப்டம்பர் 10 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
இன்று முதல் இரவு 9 மணி முதல் 30 நிமிடங்கள் இணையவழி சந்திப்பு. கலாம் 6 புத்தாண்டு விழா ஏற்பாட்டாளர்களுக்கு மட்டும். கலாம் ஆண்டு 6 அக்டோபர் 15 மதுரையில் நடைபெறவிருக்கும் புத்தாண்டு விழா ஏற்பாட்டில் பொறுப்பேற்றவர்கள் நாள்தோறும் இரவு 9 மணி முதல் இணைய வழியாக இணைய வேண்டும் என்று விழா பொறுப்பாளரும் மதுரை மண்டல பொறுப்பாளருமான குறிஞ்சிமணி தெரிவித்தார்.
திண்டுக்கல்லில் 2 நாட்கள் வையத் தலைமைக் கொள் தலைமைத்துவ பயிற்சி. கலாம் ஆண்டு 6 புத்தாண்டை முன்னிட்டு நல்லூர் வட்டத்தில் புதிதாக பொறுப்பேற்க விரும்புபவர்களுக்காக செப்டம்பர் 20, 21 2 நாட்கள் பயிற்சி முகாமிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இம்முகாமில் ஏற்கனவே பயிற்சி பெற்றவர்களும் மேலும் தம்மை மெருகேற்றிக் கொள்ள விரும்பினால் அவர்களும் இதில் கலந்து கொள்ள முடியும். மேலும் விவரங்களுக்கு 8807712245 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். காஞ்சிபுரம் வாராந்திர நேரடி சந்திப்பில் நம்பிக்கை தகவல்கள். நல்லூர் வட்டத்தின் நேரடி சந்திப்பு என்பது பஞ்சாமிர்தத்தை அருந்துவதை போன்றது. இதை அனுபவித்தவர்கள் நல்லூர் வட்டத்தின் நேரடி சந்திப்புகள் எதையும் தவறவிட மாட்டார்கள். பலவற்றை இழக்க நேரிட்டாலும் சந்திப்பில் கலந்து கொள்வார்கள். அப்படி காஞ்சிபுரம் மாவட்டத்தின் நேரடி சந்திப்பு வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை மாலை 6 முதல் 7:30 மணிக்கு நடைபெற்று வருகிறது. 15 நபர்கள் கலந்து கொண்ட நேற்றைய சந்திப்பில் ஒரு துளி. AKD அரசு பள்ளி 9ஆம் வகுப்பு மாணவர் அனீஷ் தமது பள்ளியின் மேம்பாட்டிற்காக பொறுப்பேற்று செயல்படுவது மட்டுமின்றி சமூக உணர்வின் காரணமாக நெகிழி அவரது மனதை அதிகம் பாதித்திருப்பது தெரிய வந்தது. அனீஷ் தமது தெருவில் உள்ள 6 மாணவர்களை இணைத்து நெகிழியின் பாதிப்பு பற்றி ஒரு விழிப்புணர்வு பிரசுரமும் தயாரித்து வழங்கியுள்ளார். அனீஷ் இந்த அனுபவத்தை பகிர்ந்தபோது அவரது அந்த நம்பிக்கை, சமூக பொறுப்பு, சக மனிதர்களை ஒருங்கிணைக்கும் திறன் பளிச்சென வெளிப்பட்டது. அடுத்ததாக முகுந்தன் 10ஆம் வகுப்பு மாணிக்க மாணவர் தமது பள்ளியில் நீர் மேலாண்மைக்கு மாணவர்கள் பொறுப்பேற்றது பற்றி குறிப்பிட்டார். பல நேரங்கள் பள்ளியில் மோட்டார் சுவிட்ச் போட்டு மறந்து தண்ணீர் நிரம்பி வழிவதும், பல நேரங்களில் சுவிட்ச் போடாமல் கை கழுவ தண்ணீர் இல்லாமல் இருப்பதும் என இருந்து வந்த சூழலில் கடந்த ஒரு வாரமாக 6ஆம் வகுப்பு மாணவர்கள் குழுவாக பொறுப்பெடுத்து செயல்பட்டதால் இந்த தண்ணீர் நிரம்பி வழிவதும் தண்ணீரே இல்லாத நிலை இருந்தும் தவிர்க்கப்பட்டு மிக சரியாக நீர் மேலாண்மை நடைபெற்று வந்ததை தொடர்ந்து இப்போது 10ஆம் வகுப்பு மாணவர்கள் பொறுப்பேற்றிருக்கும் தகவல் வாரந்தோறும் நேரடி சந்திப்பை மேலும் சுவையானதாக்கியது என்று காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் திரு ராஜசேகர் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
எரசையில் தூய்மை பணியை கவனிக்கும் பொறுப்பாளர் பரமேஸ்வரி. தேனி மாவட்டம் எரச்சக்கநாயக்கனூரில் கிராம வளர்ச்சி குழு அமைத்து 9 நபர்கள் பொறுப்பேற்று செயல்பட்டு வருகையில் அதில் கிராம களத்திற்கு பொறுப்பேற்று செயல்பட்டு வரும் பரமேஸ்வரி நாள்தோறும் தூய்மை பணியினை நேரில் பார்வையிட்டு தூய்மை பணியாளர் ராஜாவை பாராட்டி அவருக்கு தேநீர் அளித்து மரியாதை செலுத்தியது நல்ல வழிகாட்டுதல் என்று பழனிசாமி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
நர்சிங் இன்ஸ்டிடியூட் நடத்திய மருத்துவ முகாம் சென்னை மண்டல பொறுப்பாளர் நாகராஜன் கலந்து கொண்டார். செப்டம்பர் 5 2025 வெள்ளிக்கிழமை அன்று சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள South Indian nursing para institute மருத்துவ முகாமினை நடத்தியது. அதில் இருதயம் மற்றும் கண் பரிசோதனை நடைபெற்றது. அந்த முகாமிற்காக அந்த நிறுவனத்தின் தலைவர் திரு சம்பத் அவர்களின் அழைப்பிற்கிணங்க Nallorevattam சென்னை மண்டல பொறுப்பாளர் நாகராஜன் மற்றும் பாலு ஐயா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமிற்கு தாசியா தொண்டு நிறுவனம் ஏற்பாடு செய்திருந்தது. நிறுவனத்தின் பிரின்சிபல் சசிரேகா அவர்களை சம்பத் அறிமுகம் செய்து வைத்தார். அந்த இன்ஸ்டிடியூட்டில் அப்பகுதி மாணவர்களுக்காக மாலை நேர டியூஷன் ஆரம்பிக்கவிருப்பதாகவும் இன்ஸ்டிடியூட் மாணவர்களுக்கிடையே சமூக பொறுப்பை உணர்த்தும் வகையில் ஒரு கலந்துரையாடலுக்கு ஏற்பாடு செய்யவிருப்பதாகவும் சம்பத் தெரிவித்தார்.
காணொலி தொகுப்பு தனசேகரன் மற்றும் பாலமுரளி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.